ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேருங்கிறது நடமாடும் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயசானவங்க, நோயாளிங்க, மாற்றுத்திறனாளிகள்னு ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவங்க இந்த தேர் திருவிழா அன்னைக்கு இறைவனை கண்ணார கண்டு களிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அத்தகைய தேர் திருவிழாவின் மகத்துவம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் எங்கேயும் தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குமே. அதுவும் தேர் திருவிழா அன்னைக்கு ஊர் முழுசும் தெய்வ சக்தி வெளிப்படுமே. இந்த தேர் இழுக்கிறவங்கள பணக்காரங்க ஏழைங்கன்னு பேதமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொள்றதுக்கும் தேர் இழுக்கிறதுக்கும் அந்த திருவிழாவுக்கு உதவி செய்யறதுக்கும் நாம் நிச்சயமாக கொடுத்து வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம்னு கூட சொல்லலாமே. ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி கடவுளின் அருள் வேண்டி நிற்கும்போது இந்த பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதா மாறுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்தர்கள் சாமியை தேடி ஓடி வர்றதும் சாமி மக்களை தேடி ஓடி வர்றதும் இந்த தேர் திருவிழாவின் மகத்துவம் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழாங்கிறது இந்து மதத்தில் தெய்வங்களை வழிபட்டு சமூகத்தின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான விழா. அதிலும் இந்த தேரோட்டங்கிறது பல மதங்களிலும் பல தெய்வங்களின் சிலையையோ இல்லை சின்னங்களையோ இதுக்காக உருவாக்கப்பட்ட தேரில் வச்சு பலர் சேர்ந்து ஊர்வலமாக இழுத்து வரும் ஒரு விழா வந்து இந்த தேர் திருவிழா.
ஆசியாவிலேயே மிக உயரமான தேர்னு பார்த்தோம்னா நம்ம திருவாரூர் தேர் தான். இது உயரமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறதுனால இதை ஆழித்தேருன்னு கூட சொல்லுவாங்களே. இந்த தேர் ஆடி அசைஞ்சு வரும்போது நம்மோட பார்க்கறதுக்கே காண கண் கொண்டு பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேர் திருவிழான்னு இல்லாமல் கிராமத்துங்களில் நிறைய திருவிழா இருக்கே. அதில் காவடி எடுக்கிறது, பொங்கல் வைக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது, புரவி எடுப்பு, சக்தி கரகம் எடுக்கிறது, நெருப்பு மிதித்தல் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாமே. இந்த ஒவ்வொரு திருவிழாவும் இது ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேர் திருவிழாவில் கலந்துக்கிறதுனால என்ன நன்மைகள் வந்து பார்த்தோம்னா கடவுளோட அருள் நிச்சயமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் எந்த செயல் எடுத்தாலுமே அதில் வெற்றி உண்டாகுமே. நம்முடைய உடம்போட நோய்கள்லாம் தீர்ந்துடுமே. பாவங்கள் அகலும். இந்த வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் போயே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். மனக்குழப்பமே இருக்காது. சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இத்தகைய நன்மைகள் தரக்கூடிய திருவிழாவில் வாய்ப்பு கிடைக்கும்போது நிச்சயமாக கலந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப்.